Hi friends, welcome to நீயே ஒளி. நம்ம இன்னைக்கு டிஎன்பிஎஸ்சி previous year question ஒன்று பார்க்கலாம். சரியான கூற்றை தேர்வு செய்யவும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பாளையக்காரர் முறை காகத்திய பேரரசின் நடைமுறையில் இருந்தது. கான் சாஹிப்பின் இறப்பிற்கு பின் பூலித்தேவர் நெற்கட்டும் சேவலை ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலில் மீண்டும் கைப்பற்றினார். கம்பெனி நிர்வாகத்திற்கு தகவல் அளிக்காமல் பாளையக்காரர்களை பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டதால் யூசுப் கான் துரோகி என்று குற்றம் சுமத்தப்பட்டு ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலில் தூக்கிலிடப்பட்டார். ஃபோர்த் ஒன், ஒண்டி வீரன் கட்டபொம்மனின் படைப்பிரிவுகளில் ஒன்றை தலைமையேற்று வழிநடத்தினார்னு கொடுத்துருக்காங்க. இது கரெக்டானு பார்த்துருவோம். ஆன்சர் வந்து டென்த்து எஸ்எஸ் புக்கில் இருக்குது. பாளையக்காரர் முறை அப்படின்னா என்னென்னா, ஒரு கவர்மெண்ட்டுக்கு கப்பம் கட்டிட்டு அவங்க அந்த ஒரு குறிப்பிட்ட பகுதியை ஆட்சி செய்கிறது தான் பாளையக்காரர் முறை. இது எப்போ நடைமுறைப்படுத்தப்பட்டது அப்படின்னா, வாரங்கலை சார்ந்த பிரதாபருத்ரனின் ஆட்சி காலத்தில் காகதிய அரசில் இப்பாளையக்காரர் முறை நடைமுறைப்படுத்தப்பட்டது. அப்போ ஆப்ஷன் ஃபஸ்ட்டு வந்துட்டு கரெக்டாக இருக்குது. பாளையக்காரர் முறை காகதிய பேரரசின் நடைமுறையில் இருந்தது அப்படிங்கிறது கரெக்டு. நெக்ஸ்ட்டு செகண்ட் ஒன் பார்க்கலாம். கான் சாஹிப் காலமானதை தொடர்ந்து நாடிழந்த நிலையில் சுற்றி வந்த பூலித்தேவர் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலில் நெற்கட்டும் சேவலை கைப்பற்றினார்னு கொடுத்துருக்காங்க. செகண்ட் ஆப்ஷன் பார்க்கலாம். கான் சாஹிப் இறந்ததுக்கப்புறம் பூலித்தேவர் நெற்கட்டும் சேவலை ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலில் மீண்டும் கைப்பற்றினார் அப்படின்னு இருக்கு. அப்போ இதுவும் கரெக்டு, ஃபர்ஸ்ட் ஒன்னும் கரெக்டு. தேர்டு ஒன், கம்பெனி நிர்வாகத்திற்கு தகவல் அளிக்காமல் பாளையக்காரர்களை பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டதால் யூசுப் கான் துரோகி என்று குற்றம் சுமத்தப்பட்டு ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலில் தூக்கிலிடப்பட்டார். அதுவும் கரெக்டு. இங்கே கொடுத்துருக்காங்க. கம்பெனியோட நிர்வாகத்துக்கு சொல்லாமையே பாளையக்காரர்களோட பேச்சுவார்த்தை நடத்துனால யூசுப் கானுக்கு மேலே குற்றம் சுமத்தப்பட்டு அவரையும் தூக்கில் போட்டுருவாங்க ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நாலில். அதுவும் கரெக்ட். அப்போ தேர்டு ஒன்றும் கரெக்ட். ஒண்டி வீரன் கட்டபொம்மனின் படைப்பிரிவுகளில் ஒன்றை தலைமையேற்று வழிநடத்தினார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் ஒண்டி வீரன் பூலித்தேவரின் படைப்பிரிவுல ஒன்றுக்கு தலைமையேற்று வழிநடத்தியிருப்பார். இதை கட்டபொம்மன் அப்படின்னு கொடுத்துருக்கனால இது மட்டும் தவறானது. அப்போ சரியான கூற்று தான் நமக்கு கேட்டிருக்காங்க. ஒன்று, ரெண்டு, மூணு, ஃபஸ்ட்டு மூணும் சரி, ஃபோர்த்து ஒன்று தவறு. அப்போ answer option B. Thank you.